ఎవరు ఒక్కళ్ళే ఎత్తారు చెయ్యి, మిగతా వాళ్ళు ఎత్తట్లేదు. అంటే ఇంకా డౌట్ అయింది ఆయన ఉన్నాడో లేడో అని. ఉన్నాడో నేనే ఒప్పుకున్నాను, మీరు ఒప్పుకోకపోతే ఎలాగా? యేసుక్రీస్తు అందరికీ ప్రభు అని అన్నారు, కానీ ఏ ఒక్క వర్గానికి ప్రభువు కాదు, ప్రపంచం అంతటికీ ఆయన ప్రభువే. Everybody, no caste and creed, ప్రతి వాళ్ళకి ఆయన ప్రభువే అని తెలియజెప్పబడింది. అవునా కాదా? Praise the Lord. మేము హిందువులు హైందవ్యంలో ఉండి మేము స్వర్గము అని అంటాము, మీరు పరలోకము అని అంటారు. మా అందరికంటే మీరు ఎంతో అదృష్టవంతులు పుట్టుకతోనే. ఎందుకనంటే భగవంతుడు మీకు ఆ పరలోకం చేరటానికి నేనే మార్గము, నేనే సత్యము, నేనే జీవము అని చెబుతూ ఇది ఒక్కటి మీకు అందించాడు. పరిశుద్ధాత్మని మీ మధ్యలో పెట్టి వెళ్ళిపోయాడు, మనందరి మధ్యలో పెట్టి వెళ్ళిపోయాడు. అందరి జీవితాలు దీంట్లోనే ఉన్నాయి.
மார்ச் பதினாலாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இன்றைக்கி வந்து சாம்பல் புதன்கிழமைன்னு கொண்டாடுறாங்க கிறிஸ்டியன்ஸ். இதுலேருந்து நாற்பது நாள் கழிச்சு குட் ஃப்ரைடே வருது. அதுக்கப்புறம் மூன்று நாள் கழித்து சண்டே வந்து ஈஸ்டர்னு கொண்டாடுறாங்க. இப்படி கடந்த காலகாலமாக இதை கடைபிடிச்சிட்டு வராங்க கிறிஸ்டியன்ஸ். இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இவருடைய வேஷத்தை பாருங்க, தலையில் வந்து நெத்தியில் வந்து அந்த சாம்பலை பூசிக்கொள்கிறார் இவர். இதை வந்து மற்ற மதத்தினர் ஃபாலோ பண்ணுறாங்க. சாம்பலை வந்து திருநூறு என்ற பேரில் சாம்பலை நெத்தியை தடவிக்கிறாங்க. அந்த ரெட் கலர் பொட்டு வந்து இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை குறியுது. இந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வந்து மற்ற மதத்தினர் ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து சொர்க்கன்றோம், இவங்க வந்து பரலோகன்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி எல்லாரும் ஒரே வழியில தான் போயிட்டு இருக்காங்க. எல்லா மதத்தினரும் ஒரே ஒரு வழியில தான் போயிட்டு இருக்காங்க. வேதத்திலிருந்து ஒரே மாதிரியான விளக்கத்தை தான் கொடுத்துன்னு இருக்காங்க, வேற வித்தியாசமே கிடையாது. கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எல்லாருமே இந்த பைபிள்ல இருந்து ஒரே ஒரே மாதிரியான பரலோகம்னா பரலோகம், நரகம்னா நரகம், மோட்சம்னா மோட்சம். இந்த மோட்சத்துக்கு என்ன ஒரு ஆழமான அர்த்தம், இந்த மோட்சத்துடைய ரகசிய பொருள் என்ன, மறைந்திருக்கும் பொருள் என்ன, ரகசிய அர்த்தம் என்ன அப்படின்றதெல்லாம் இவங்க விளக்குறது கிடையாது. மோட்சம்னா இது மேலே இருக்குது, பரலோகம்னா அது மேலே இருக்குது, வானத்துக்கு மேலே நம்ம கண்காண காணாத இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கற்பனையில பண்ணிக்கிறது, காணாததை கற்பனையில காண்றது இவங்க பார்க்கறது. இந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாததை கற்பனை பண்ணிட்டு இவங்களுடைய மக்களுடைய வாழ்நாட்கள் தான் இங்கே வீணா போகுது. கண்ணெதிரே இருக்கும் நம்முடைய வாழ்க்கையை யாரும் ஆராய்ந்து பார்ப்பது இல்லை. நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்ட நஷ்டம், மன வருத்தங்களை, சமாதானமின்மையை, வியாதியை யாரும் ஆராய்ந்து பார்க்கறது இல்லை.
ஏன் இந்த பிரச்சனை எல்லாம் வருது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு மைண்டுக்கு வர்றது கிடையாது. காணாத பரலோகத்தை நம்ம நினைக்கிறது தான் பரிசுத்தமான ஒரு விஷயம், அதுதான் பரிசுத்தம். இந்த ப காணாத பரலோகத்தை நம்புறது தான் பரிசுத்தம் அப்படின்னு எல்லா மதத்தினரும் இங்க கணக்கு போட்டுக்கிறது. என்ன கிறிஸ்தவர்கள் ஒரு கணக்கு, தப்பு கணக்கு, தப்பு கணக்கு. இந்த வேதத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. வேத கணக்கு புரியுதுக்கு என்ன, வாழ்க்கை கணக்கு புரியல, வசன கணக்கும் புரியல, இந்த மாதிரி எதிர்கால கணக்கு புரியாது. இன்னைக்கு ம மனிதன் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு தவறான திசையில சென்று இன்னைக்கு சேர வேண்டிய இடத்துல சேர்றது கிடையாது, சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றது கிடையாது. சேர சேர வேண்டிய இடம் என்னன்னா ஒரு நல்ல இன்பமான ஒரு இடம். ஆனா இன்னைக்கு மனுஷன் பாருங்க, எல்லாம் ஒவ்வொருத்தரும் விதவிதமான பிரச்சனைகள், மன பிரச்சனை, பண பிரச்சனை, உறவுகளால் பிரச்சனை, வியாதி ஒரு பிரச்சனை. இந்த வியாதி எப்படி போக்குறது தெரியல. நம்ம ஹீலர் பாஸ்கரே போயிட்டாரு, ஹீலர் பாஸ்கர் இல்லை இவரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நான் தான் டாக்டர் நான் தான் டாக்டர்ன்றவங்களாம் நவீன் பாலாஜி, நான் தான் டாக்டர் நான் தான் டாக்டர்ன்றவங்களாம் திடீர்னு போயிடுறாங்க. இப்போ நவீன் நவீன் பாலாஜியை நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் கடவுள், ஐயோ நீங்கள் அவர்கிட்ட போனால் சரியான, இப்போ அவரே போயிட்டாரு, யார்கிட்ட போவீங்க? அடுத்தது ஹீலர் பாஸ்கர் தான் லைன்ல இருக்கிறாரு. இப்படி எல்லாம் சுகப்படுத்தல. அது வேதத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. வியாதி எப்படி போக்குறதுக்குன்னு வேதத்துல கணக்கு இருக்குது. அந்த கணக்கை கண்டுபிடிக்கணும். வேத வேத கணக்கின்படி நம்ம வாழ்க்கை வாழ்ந்தா தான், நம்முடைய ஆரோக்கியத்தை கையாண்டா தான் அது சரிப்பட்டு வரும். இந்த சரீரத்தை பராமரிப்பு பராமரிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த பராமரிப்பு எப்படி பராமரிக்கணும், இந்த சரீரத்தை எப்படி பராமரிக்க வேண்டும், முடியை எப்படி பராமரிக்க வேண்டும், கண்ணை எப்படி பராமரிக்கணும், பாதுகாக்கணும், வாயில் இருக்கிற பல்லு எப்படி பாதுகாக்கணும், நம்முடைய சரும ஆரோக்கியத்தை எப்படி கடை அதை மேம்படுத்தணும், பொலிவுள்ளதாக்கணும், இல்லை இதெல்லாம் வந்து உள்ளுறுப்புகளை எப்படி சரியாக இயங்குறதுக்காக நம்ம பிரயாசம் பண்ண, எப்படி அதை சரிப்படுத்துறது, எப்படி அந்த உள்ளுறுப்புகளை ஹார்ட்டு, கிட்னி, லங்ஸு, லிவர் எல்லாத்தையும் எப்படி பாதுகாக்கிறது, சரியாக பயன்படுத்தி அது எப்படி பழுதாகாத பார்த்துக்கிறது, அதனுடைய வேலைகள் குறையாம இருக்கணும், ஒன்றும் ஒன்றும் வீக் ஆகிடக்கூடாது, பலவீனப்பட்டு போகக்கூடாது. இந்த உள்ளுறுப்புகள் பலனோடு இருக்கணும். அப்பதான் நம்ம பேச முடியும், பார்க்க முடியும், நடக்க முடியும், இதெல்லாம் பண்ண முடியும். உள்ளுறுப்புகளை கெட்டு போச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது? காணாத பரலோகத்தையும் நரகத்தையும் மோட்சத்தையும் இன்னைக்கு நம்பிக்கொண்டு தங்களுடைய வாழ்நாட்களை வீணடித்துக் கொண்டிருக்கிற மக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், பகுத்தறிவோடு சிந்தியுங்கள், நிஜ வாழ்க்கையை நினைத்து பாருங்கள், அன்றாட வேலைகளை சரியாக செய்யுங்கள், சரீரத்தை பராமரியுங்கள். சரீரத்தை பராமரிப்பது என்றால் என்ன?
இந்த தலைமுடி ஆண்கள் வந்து மாதம் ஒரு முறை வெட்ட வேண்டும். நகங்களை மாதத்துக்கு இரண்டு முறை, இருபது நாளைக்கு ஒரு முறையாவது வெட்டணும். கால் நகங்களை வெட்டணும். ஆயில் பாத் எடுக்கணும். முகம் கை காலில் கண்ணுக்கு கை கட்டுற தூரில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த மாதிரி கைக்கு எண்ணெய் தேய்க்க, முதுகில் எண்ணெய் தேய்க்க கை கட்டலைன்னா யாரும் எண்ணெய் தேய்க்க சொல்லுங்க. வீட்டிலேருந்து கணவன் மனைவி தேய்க்கணும், மனைவி கணவனை தேய்க்க சொல்லுங்க. இதுக்கெல்லாம் வெக்கப்படுறாங்க பாருங்க. இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. குடும்பமாக போய் இன்னைக்கு சர்ச்சிலேயோ மற்ற வழிபாட்டு தலங்களையோ உட்கார்றாங்க. ஆனால் குடும்பமாக இந்த ஆரோக்கியத்து விஷயத்தை யாரும் இங்கே ஒத்துழைப்பை தர்றது கிடையாது. ஒருத்தருடைய ஒருத்தர் ஒருத்தருடைய ஆரோக்கியத்துக்கு இன்னொருத்தர் ஒருத்தர் குடும்பத்தில் இருக்கிற கணவனுக்கு மனைவிக்கு அந்த ஆரோக்கியத்தை ஒத்துழைப்பு கிடையாது. எல்லாத்துக்கும் பிரச்சனை, உடல் உறவுக்கு பிரச்சனை, உடலை பார்த்துக்கிறதுல பிரச்சனை, பிரச்சனை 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 பிரச்சனை. ஏன் இந்த கடவுளுடைய கான்செப்டை சரியா புரிஞ்சுக்கல மனுஷன்? எல்லாத்துலயும் பிரச்சனை, மனதுல பிரச்சனை, உடல் உடல் உறவுல பிரச்சனை, இது உடல் உறவுல பிரச்சனை எல்லாம் எல்லாத்துலயும் பிரச்சனை தான். குடும்பம் சரிப்பட்டு வராது, பிள்ளைகளை சரியா வளர்க்க முடியாது. மனிதன் இந்த நிஜ வாழ்க்கையை, நடைமுறை வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வேதம் கூறும் கணக்கு என்ன, நம்முடைய வாழ்க்கை கணக்கு என்ன அப்படின்றத மனுஷன் கொஞ்சம் சிந்திக்கணும். சும்மா இறைவனுக்கு பூஜை பண்றது, புரஸ்காரம் பண்றது, ஜபம் பண்றது, கைட்டுறது, பாட்டு பாடுறது தான் கடவுளுக்கு நம்ம பரிசுத்தவா, இப்படி செஞ்சுட்டா நம்ம பரிசுத்தவா? அது கிடையாது. கணவனுக்கு செய்ய வேண்டியது மனைவி, மனைவிக்கு செய்ய வேண்டியது கணவன், பெற்றோருக்கு செய்ய வேண்டியது பிள்ளைகள் அப்படின்றத சரியா செஞ்சாதான் பக்தி. பகுத்தறிவே பக்தி, பகுத்தறிவோடு செயல்படுவது பக்தி. பகுத்தறிய வேண்டும். எது தேவை எது தேவையில்லை என்பதை பகுத்தறிந்து சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.